ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பூ அறுக்க வந்தாச்சுங்க. இங்கே பாருங்கள், அன்றைக்கி வீடியோவில் காமிச்சிருந்தேன் கல் ரோஸ் வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, இன்னும் வெடிக்கலை அப்படின்னு காமிச்சிருந்தேன். இப்போ பாருங்கள், ஒரே இதில் கிளையில் வந்து எத்தனை கல் ரோஸ் வெடிச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து, கிட்டத்தட்ட பத்து பூ வந்து ஒரே சைஸை வந்து மலர்ந்துருக்கு. இதுக்கெல்லாம் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா உரம். நான் உரமும் சரி மருந்தும் சரி நல்லா கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்டு இருந்தால் அப்படின்னா சண்டே நான் லைவ் போடுறேன். அன்றைக்கி வந்து யூடியூப்பில் வந்து சண்டே லைவ் போடுறேன். உங்களுக்கு என்ன டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம். சில பேர் கேட்டிருக்கீங்க, ஆனால் ரோஸுக்கு வந்து நாங்கள் எவ்வளோ பண்ணாலும் வரமாட்டுது, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இதுக்கான லைவு எல்லாமே வந்து என்னென்ன மருந்து, எந்த டைமில் நம்ம மருந்து ஊற்றணும், மருந்து கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே நான் லைவாக சொல்கிறேன். அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்து நீங்களும் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா தோட்டம் எனது எனதோட உங்களுதும் கொஞ்சம் நல்லா அழகாக வரும். இப்போ பாருங்கள், நான் சண்டே நைட்டு தான் வந்து மருந்து கொடுத்தேன், உரம் வந்து கரைச்சி கொடுத்தேன். இப்போ பாருங்கள் எப்படி கிளச்சிருக்குன்னு மட்டும் பாருங்கள். எப்பயுமே வந்து மருந்தும் சரி உரத்தையும் வந்து லிக்விடாக நம்ம கொடுக்கணும். லிக்விடாக கொடுத்தோம் அப்படின்னா அதனோட ரிசல்ட் வந்து த்ரீ இல்லைனா ஃபோர் டேஸ்லேயே வந்து உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அது இல்லாமல் இந்த பனிக்காலத்தில் வந்து ஒரே ஒரு பிரச்சனை தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், சாம்பல் நோவு அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த சாம்பல் நோவு வந்துச்சு அப்படின்னாவே இந்த மாதிரி இந்த மாதிரி இலைங்க வந்து பழுக்க ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இந்த மாதிரி இலை பழுக்குது ஏன் காரணம் அப்படின்னாவே ஈரப்பதம் அதிகமாக இருந்தாவே இலை வந்து இந்த மாதிரி பழுக்கும். ப்ளஸ் வந்து பனி அதிகமாக இருந்தாலும் இந்த மாதிரி இலை வந்து பழுத்து எல்லாமே உதிரி போயிடும். அப்படி உதிரிச்சு அப்படின்னா இந்த மாதிரி துளிர் வராது, பூவும் வைக்க முடியாது, அந்த பூ வந்து வேஸ்ட்டாக போயிடும். அப்புறம் இன்னொன்று பெரிய பிரச்சனை என்னென்னா இந்த மாதிரி புழு இருக்கும் பாருங்கள், காம்பில் வந்து எவ்வளோ பெரிய புழு இருக்குது பாருங்கள். இந்த புழு இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி வந்து ஒரு பூவில் தான் இருக்குது. இங்கே பாருங்கள் எப்படி கடிச்சிருக்கு பாருங்கள். இதுக்கு வந்து கரெக்டாக எட்டு நாளைக்கு இல்லைன்னா பத்து நாளைக்கு ஒரு மருந்து இந்த புழுக்காக நீ கொடுத்துடணும். துளிருக்கு கொடுக்குறோமோ இல்லையோ இந்த புழு வந்து அட்டாக் ஆகாமல் இருக்கிறதுக்கு கண்டிப்பாக கொடுக்கணும். நம்ம அப்படி கொடுத்தோம் அப்படின்னா மட்டும்தான் பூவும் வந்து நம்மளுக்கு நல்லாயிருக்கும், ப்ளஸ் வந்து செடியும் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள் துளிர் எப்படி எடுத்துருக்கு பாருங்கள். ஜஸ்ட்டு வந்து ஃபோர் டேஸ் ஆகுது இன்றைக்கி. நான் உரம் கொடுத்து கரைச்சி லிக்விடாக கொடுத்து ஃபோர் டேஸ்லேயே வந்து துளிர் வந்து நல்லா எடுத்திருக்கு. இது வந்து எனக்கு கொஞ்சம் நல்லா சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொரு டைமும் இந்த மாதிரி வந்து நம்ம லிக்விடாக உரம் கொடுக்குறோம் அப்படின்னாவே ஆட்டோமேட்டிக்காக வந்து துளிரும் சரி செடியும் சரி நல்லா அழகாக இருக்கும். மொக்கும் கொஞ்சம் நல்லாயிருக்கும், சைஸாக இருக்கும், பூவும் கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு நம்மளுக்கு வெயிட் வரும், பூ சேர்ந்தா இருக்கும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தோட்டம் ஃபுல்லும் பாருங்கள், காமிக்கிறேன் பாருங்கள். ஏன்னா லைட்டு இவ்வளோ தான் வந்து ஓரளவுக்கு ஃபோக்கஸ் ஆகுது. நான் சண்டே மார்னிங் உங்களுக்கு கண்டிப்பாக லைவ் போடுறேன். இந்த ரெண்டு தோட்டம் இருக்குது, அந்த ரெண்டு தோட்டமே நான் உங்களுக்கு கண்டிப்பாக காமிக்கிறேன். உங்களுக்கு எந்த டவுட்டு இருந்தாலும் நீங்கள் கேட்கலாம்.